வணக்கம், நான் தேவா. பிரபஞ்ச சக்தியை உணர்றதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் தெளிவாக இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. பிரபஞ்ச சக்தியை உணரணும் அப்படிங்கிற இந்த நோக்கம் நம்ம மனசுக்குள்ளே வந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக அந்த ஆற்றலுடைய நிறைய மாயாஜாலங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது அது நம்ம கூடவே இருந்தால், நம்ம 24 மணி நேரமும் அதை உணர்ந்தால் நம்மளால் எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் நாம் இந்த விஷயத்தை இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் முதல் படி. தேடல் தொடங்கப்படணும். அது தொடங்கப்பட்டாச்சு. இதுவே மிகச்சிறந்த அறிகுறி நாம் அதை உணரப்போகிறோம், அதோட இணைஞ்சு முழுமையாக வாழப்போகிறோம் அப்படிங்கிறதுக்கு. இதில் இன்னொரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தேவைகளுக்காக மட்டும் பிரபஞ்சத்தை தேடாமல் எப்போவுமே பேராற்றலோடு இணைஞ்சு ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற அந்த உணர்வு தான் உண்மையிலே நம்மளை பேராற்றலோட இணைக்குது. அதுதான் பேராற்றல் தன்னைத்தானே வெளிப்படுத்தி நமக்குள்ள ஒரு பூரணமான ஒரு உணர்வாகவே அது இருக்கிறதுக்கு அதுதான் ஒரு சிறந்த வாய்ப்பும் கூட. ஏன்னா ரொம்ப எளிமையாக சொல்லணுன்னா, பேராற்றலுடைய அந்த பரிபூரணமான அந்த தன்மையை, சக்தியை உணர்றதுக்கு அதை நாம் நினைவில் வச்சுக்கிட்டாலே போதுமானது. ஆனால் நாம் ஒரு தேவைக்காக மட்டும், தேவை சார்ந்த விஷயங்களுக்காக மட்டும் நாம் கேட்கும்போது நமக்கு இந்த தேவைகள் சார்ந்த விஷயங்கள் தான் அதிகமாக கவனத்தில் இருக்கும். இது எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம், இந்த மாதிரி சிந்தனைகள் தான் நமக்கு அதிகமாக ஓடும். நம்ம பிரபஞ்சத்தை பற்றி நினைக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். எப்போ நம்மளால் முடியலை அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வருதோ அப்போல்லாம் அப்பப்போ நாம் பேராற்றல் இருக்குது, ஏதாவது பண்ணும் அப்படின்னு நம்மளை சமாதானப்படுத்திக்கிட்டு நாம் தொடர்ந்து முன்னேறி போய்கிட்டே இருப்போம். இதில் நாம் என்னதான் பேராற்றலோட இணைஞ்சு செயல் செய்கிற மாதிரி இருந்தால் கூட நம்மளுடைய கவனம் பேராற்றல் மேலே கம்மி தான். நமக்கு நம்ம என்ன தேவையோ, நமக்கு என்ன பற்றாக்குறை இருக்கோ, இப்போ என்ன தற்காலிக சூழல் சிக்கலாக இருக்கோ அது மேலே மட்டும்தான் நமக்கு அதிக கவனம் இருக்கும். இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால், உங்கள் வாழ்க்கை சார்ந்த சூழல் சார்ந்த சிந்தனை உங்களை முழுமையாக ஆட்டி வைக்கும்போது நாம் பேராற்றல் சார்ந்த சிந்தனை ரொம்ப குறைவாக தான் கவனம் செலுத்துவோம். ஆனால் இதே இது இந்த தற்காலிக சூழல்களை தாண்டி நீங்கள் அதிகமாக பிரபஞ்சத்தை கவனத்தில் எடுக்க எடுக்க இந்த தேவைகள் சார்ந்த கவலை, பயம் இதெல்லாம் குறையிறத உங்களால் பார்க்க முடியும். அப்போது பேராற்றலை பற்றின கவனம் அதிகரிக்கும் போது வாழ்க்கையை பற்றின பயம், கவலை, எதிர்காலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே எதிர்மறைகள் குறைய தொடங்குது. பேராற்றல் தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கிறதுக்கான முழுமையான அனுமதியையும் கொடுக்குது. ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் என்னென்னா, ஒரு இலகுவான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்கிற விஷயத்த சுலபமாக செய்ய முடியும். ஆனால் நீங்கள் ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கீங்க.
நிறைய விஷயங்கள் உங்களை நெருக்கடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மனநிலைமையை நான் எப்படி நான் கொண்டு வர்றது? இந்த கேள்வி நிச்சயம் வரும். அப்போது நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, இலகுவானதோ இக்கட்டானதோ நீங்கள் என்ன செஞ்சாலும் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்கிற அந்த எண்ணத்தோட செயல் செய்யுங்க. நீங்கள் எந்த செயல் செய்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு ஆழமான சுவாசம் எடுங்க. நல்ல ஆழமான சுவாசம். அதுக்கப்புறம் பிரபஞ்சம் நம்மளை கவனிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத ஒரு முறை கவனத்தில் எடுத்துட்டு உங்களோட செயல்களை முழுமையாக கவனத்தோட செய்ய போங்க. இது உங்களை நிதானப்படுத்துறது மட்டும் இல்லாமல் எது நம்மளை படைச்சி இயக்கிக்கிட்டு இருக்கோ அதுவும் நம்ம கூட இருக்குங்கிற உண்மையை உணர்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதனால் நீங்கள் எந்த சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணாலும் அதில் ஒரு புது தெம்பும் தைரியமும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நல்ல விதமாக அந்த விஷயங்களை எதிர்கொள்வீங்க. நல்ல விளைவுகள் நடக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நாம் ரொம்ப அதிகமாக பதட்டப்படுறது இந்த கமிட்மெண்ட் சார்ந்த ஒரு ஃபோன் கால். அந்த ஒரு ஃபோன் கால் வரும்போது அந்த நம்பரை பார்த்தோன்னே நம்மளறியாமல் நம்ம மனசு ஒரு பதட்டத்திலையும் பயத்திலையும் தொத்திக்கும். அப்போ அந்த நேரத்தில் நாம் ஒரு ஆழமான சுவாசம் இல்லை 2-3 முறை கூட எடுத்துட்டு ஒரு நிமிஷம் இவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரில, நீ கவனிச்சுக்கிட்டு இருக்க, என்ன விஷயம் பண்ணணும், எதுக்குள்ளே எனக்கு நடக்கும், இது எதுவுமே எனக்கு தெரியல, நான் முழுமையான குழப்பத்தில் இருக்கேன், நீ இருக்கேங்கிற தைரியத்தில் நான் பேசுகிறேன், எப்படி என்னங்கிறத நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் காலை அட்டன் பண்ணுங்க. நீங்கள் இது வரைக்கும் பேசின விதத்துக்கும் அதுக்கப்புறம் நீங்கள் பேசுகிற விதத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அதில் நிறைய நம்பிக்கை தெரியும். அந்த கமிட்மெண்ட்டுக்காக கேட்க ஃபோன் பண்ணவங்க கூட உங்கள் வார்த்தைகளை முழுமையாக நம்புவாங்க. சரின்னு சொல்லிட்டு அமைதியாக வைக்கிறதுக்கு 99% வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை விட நீங்கள் எல்லா செயல்கள்லையும் பேராற்றலை நினைவுபடுத்தி செயல் செய்கிற ஒரு தன்மையை கொண்டு வர கொண்டு வர உங்கள் வாழ்க்கை இலகுவாகிறத கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். இது வரைக்கும் நான் செஞ்ச பல முயற்சிகளில் பேராற்றலை சீக்கிரமாக உணர்றதுக்கான, நமக்காகவே இருக்கிறத உணர்றதுக்கான சிறந்த வழி நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது உண்மையிலேயே செய்கிறதுக்கு சுலபமாக இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது மட்டும் உங்கள் வாழ்க்கை முறை ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் கூட இருக்காது. பேராற்றல் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான விஷயங்கள் நகர்த்துறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். மனசார செய்யலாம். கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் ரொம்ப யதார்த்தமாக, உண்மையை சொல்லப்போனால் யதார்த்தங்கள் தான் உண்மையான மாயாஜாலங்கள்.
ஏன்னா அது யதார்த்தமாக இருக்கிறதுனால நமக்கு அது மாயாஜாலம்ங்கிறது தெரியாமல் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நாம் ஒரு வேளை உணவு சாப்பிடணும்னா அதுக்கு பின்னாடி நடக்கிற செயல்களை பாருங்கள். விவசாயி விதைக்கணும், அவங்களுடைய வேர்வை அந்த சேத்துல பட்டு அந்த வைரங்கள் வந்து முளைச்சி நின்று அதுக்கப்புறம் அதை நம்ம அறுவடை செஞ்சு அவங்க அதுக்கப்புறம் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அதை ஒருத்தர் வாங்கி அதை இன்னொருத்தருக்கு அனுப்பி அவர் நம்ம கைக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சு இத்தனை மனிதர்களுடைய உழைப்பும் வாழ்க்கையும் இந்த விஷயத்தை சார்ந்திருக்குது. அப்போது ஒரு வேளை சாதம் அப்படின்னு நாம் சாப்பிட்ற அந்த சாப்பாடுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு 6 மாத கால பயணம் இருக்குது. அதுக்கப்புறம்தான் அது நம்மளுடைய தட்டுக்கு வந்து சேருது. இது உண்மையிலேயே மாயாஜாலம்தான். ஆனால் இது எடுத்துக்கிற கால அளவுனால இது யதார்த்தமான ஒன்றா மாறிடுச்சு. இது மாயாஜாலமாக நம்ம கண்களுக்கு தெரியறதில்லை. ஆனால் உண்மையிலே இதுதான் மாயாஜாலம். ஆனால் இந்த செயல்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க யாரோ ஒருத்தர் இருக்காங்களா? அவங்க அவங்க செயல்களை அவங்கவுங்க சரியாக செய்கிறதுனால இன்னைக்கு இந்த வேளை உணவு நம்ம கைக்கு வந்து சேருது. அப்போது அவங்கவுங்க வேலையை சரியாக செய்ய வைக்கக்கூடிய ஒரே ஆள் யாரு? அந்த பேராற்றல் மட்டும்தான். அது இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒவ்வொருத்தருடைய பசி உணர்வையும் தீர்த்துக்கிட்டு இருக்கு. அப்போது பேராற்றல் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கை இயங்குறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அதுதான் எல்லாமே. நம்மளுடைய உயிர் சக்தி, நம்மளுடைய உடல் இயங்குறதுக்கு தேவையான சக்தி, நம்மளுடைய உணவு, இப்படி ஒரு உணவு கொண்டு வந்து கையில் கொடுத்து அதை நாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த உணவை என்ன செய்யணும், எப்படி பயன்படுத்தணும், இது எல்லாமே பதிவுகளாக நம்ம உடம்புல இருக்குது. இதை பதிவு பண்ணி இப்படி தான் இயங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கி அதை இயக்கிக்கிட்டு இருக்கிறது பேராற்றல் தான். அப்போது நம்மளோட வேலை என்ன? நல்லா சொகுசாக இருக்கலாம். நமக்கு தேவையான விஷயங்களை அது ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டு இருக்கு. நமக்காக அது என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத நாம் இன்னும் கொஞ்சம் விழிப்பாக பார்க்கணும். அப்படி பார்க்க பார்க்க அது எந்த அளவுக்கு துல்லியமாக வேலை செய்யுதுங்கிறத நம்ம உணர முடியும். அதை நீங்கள் உணர உணர உங்களுக்குள்ள பேராற்றல் நிரம்பி வழியும். நீங்கள் பேராற்றலை தவிர வேறு எந்த உணர்வுலையும் இல்லாத அளவுக்கு அது உங்களுக்குள்ள நிரம்பி வழியும். இது மிகச்சிறந்த அனுபவமாக நிச்சயமாக இருக்கும். இந்த காணொளியை கேட்டு முடித்ததுக்கப்புறம் உங்களுக்காக பிரபஞ்சம் என்ன செஞ்சது அப்படின்னு நினச்சி பாருங்க. ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் நீங்கள் என்ன பண்ணீங்க, பேராற்றல் என்ன பண்ணுச்சுன்னு நின்று நிதானமாக தெளிவாக பாருங்கள். உங்களோட வேலை என்ன, இயற்கையோட வேலை என்னன்னு நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா நாம் எவ்வளவு பாக்கியசாலிகள்ங்கிறது நம்மளால் உணர முடியும். இந்த எண்ணமானது நமக்குள்ள பேராற்றல் மேலே மிகப்பெரிய நன்றி உணர்வை உண்டாக்கும். இந்த நன்றி உணர்வில் நாம் கரையும் போது பேராற்றல் நமக்குள்ளேயும் இருக்குது, அது தன்னைத்தானே விடுவிச்சுக்கும். அந்த உணர்வுலையும் பேரானந்தத்திலையும் நீங்கள் திளைச்சு போவீங்க. இது நிகழணும்னா நாம் விழிப்போட நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களையும் நமக்குள்ளே நடக்கிற விஷயங்களையும் நாம் கொஞ்சம் பார்க்கணும். நல்லது. பேராற்றல் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்குது. அது தன்னைத்தானே வெளிப்படுத்திக்க அனுமதி கொடுங்க. அனுமதித்தல்ங்கிறது அமைதியாக வேடிக்கை பார்க்கறது. நீங்கள் அமைதியாக வேடிக்கை பார்த்தீங்கன்னா அது தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கும். அது போதும், வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும். நல்லது. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதை சார்ந்த அனுபவங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா தாராளமாக அதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த அந்த மாயாஜாலத்தை ஒரு வாய்ஸ் நோட்டாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதை நாம் ஒரு வீடியோவாக வெளியிடலாம். ஏன்னா அதை கேட்கும்போது நம்பிக்கைக்காக காத்திருக்கிற ஏதோ ஒரு மனசுக்கு ஒரு புது தெம்பு கிடைக்கும். அது அவங்க வாழ்க்கையை மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லது. இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய நட்புகளோடையும் உறவுகளோடையும் பகிர்ந்துக்கோங்க. நன்றிகள் கோடி.